அனைவருக்கும் வணக்கம்.
இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொங்கல் திருநாள் அன்னைக்கு வழிபாடு எப்படி பண்றது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம ஜென்ரலா எத்தனை ஃபெஸ்டிவல் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணாலும் சரி, அது எல்லாருமே செலிப்ரேட் பண்ற ஃபெஸ்டிவல் ரெண்டு, ஒன்னு தீபாவளி, இன்னொன்னு பொங்கல். ஸோ பொங்கல் அப்படின்றது வந்து அது ஒரு நாலு நாள் திருவிழா அப்படின்னே சொல்லலாம். ஸோ உறவுகள் எல்லாம் சேர்ந்து மகிழ்ச்சியா பொங்கல் வச்சு விளையாடி ஆடி பாடி குலதெய்வ வழிபாடெல்லாம் பண்ணி ஸோ அது வந்துட்டு ரொம்ப எக்ஸலண்டாவே இருக்கும். சூரிய பகவானை கௌரவிக்கிற வகையா பொங்கல் பண்டிகை கொண்டாடுறோம். இந்த நாள் அன்னைக்கு விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் நன்றி செல்லும் வகையா நம்ம வந்து பொங்கல் பண்டிகை அப்படின்ற கொண்டாடுறோம். கிராமத்துல இருக்கவங்க மட்டும்தான் கொண்டாடணும், விவசாயிகள் மட்டும்தான் கொண்டாடணும் அப்படின்னு கிடையாது. சாப்பாடு சாப்பிடுற ஒவ்வொருத்தருமே கொண்டாட வேண்டிய ஒரு பண்டிகை அப்படின்னா அது பொங்கல். ஸோ விவசாயத்துல பாத்தீங்கன்னா ஆடி மாசத்தன்னைக்கு பயிர்கள் எல்லாம் விதைப்பாங்க. அதை அறுவடைக்கு தயாராகிற மாசம் தை மாசம். சோ அதுக்கு நன்றி செலுத்துற விதமா சூரிய பகவானுக்கும் மற்ற கால்நடை உயிர்களுக்கும் வழிபாடு செய்வதுதான் இந்த பொங்கல் பண்டிகை. இயற்கை கடவுளான சூரிய பகவான பொங்கல் அன்னைக்கு வணங்குபவர்களுக்கு வாழ்வில் சகலமும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. நம்ம பொங்கல் வைக்க உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜென்ரலா எந்த பூஜையா இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்துல பண்றது ரொம்ப நல்லது. அது இல்லாம ஸ்பெசிபிக்கான நல்ல நேரம் எப்பவோ அது பார்த்து நம்ம வந்து பூஜை பண்ணுவோம். பொங்கல் வந்துட்டு கரெக்டா சூரியன் உதயமாகிற டைம்ல பொங்கல்லாம் வச்சு கரெக்டா அந்த டைம்ல வந்துட்டு சூரிய பகவானை வேண்டி வழிபடுறது தான் வழக்கமா இருக்கு. ஜென்ரலா ஃபைவ் ஓ கிளாக் அப்படியே ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா சிக்ஸ் ஓ கிளாக் அந்த ரேஞ்சுக்கு பொங்கல் வச்சு முடிப்போம். ஸோ அதுக்கப்புறம் அந்த அதுக்கே அதுக்கேற்ற மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். ஆனாலும் சூரியன் உதயமாகிற அந்த டைம், அதாவது ஆறு முப்பதுக்குள் முன்னாடியே வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு சூரிய பகவானுக்கு படையல் போட்டு நம்ம வழிபடுறது ரொம்பவே சிறப்பானதா இருக்கும். பொங்கல் வந்து வழிபடும் முறை என்ன அப்படின்றது பார்த்துடலாம். வருஷத்துல ரெண்டு டைம் வந்து நம்ம வீடு கிளீன் பண்ணுவோம். ஒன்னு வந்து ஆயுத பூஜை எய்ம் பண்ணி கிளீன் பண்ணுவோம், இன்னொன்னு வந்துட்டு பொங்கலை எய்ம் பண்ணி கிளீன் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நம்மளால முடிஞ்ச அந்த கிளீனிங் ஒர்க்லாம் பண்ணிட்டு வீடை வந்து முன்னாடி நாளே வந்துட்டு அதை மாப் பண்ணியிருப்போம். ஸோ மாப் பண்ணிட்டு பூஜை ரூம்லாம் கிளீன் பண்ணிட்டு சாமி படங்களுக்கெல்லாம் பொட்டு வச்சு அந்த காப்பு கட்டுதல் அப்படின்றத வந்துட்டு போகி பண்டிகை அன்னைக்கே நம்ம வந்து வச்சிருப்போம். ஸோ அதை வந்து ஆல்ரெடி இருக்கும். அது கூட சேர்த்து மாவிலை தோரணம் கட்டி விட்டுறலாம். பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நைட்டே ரெடி பண்ணி மேலே வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்தது நம்ம குளிச்சுட்டு ஃபைவ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக அந்த சிக்ஸ் ஓ கிளாக் உள்ள எல்லா வேலையுமே பர்ஃபெக்டா முடிஞ்சிடும். எது பண்றதா இருந்தாலும் ப்ரீ ப்ரிப்பரேஷன் அப்படின்றது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ கடைசி நிமிஷத்துல எல்லா வேலையும் செய்யாம முன்னாடியே வந்துட்டு பூஜை பாத்திரம் விளக்குறது, அது கிளீன் பண்றது, அதை பொட்டு வைக்கிறது எல்லாமே வந்துட்டு முன்னாடியே முடிச்சுட்டு ரெடியா வச்சுட்டு ஜஸ்ட் பூ வச்சுட்டு எண்ணெய் ஊத்தி விளக்கேத்துற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிடுறதுக்கு கரெக்டா இருக்கும். இதுக்கு நைவேத்தியமா என்ன பண்ணணும் அப்படின்னா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வந்து வைப்பாங்க. கிராமத்துலலாம் பாத்தீங்க அப்படின்னா வீட்டு வாசல்ல நல்லா சாணம் தெளிச்சு மஞ்சள் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் அழகா கோலம் போட்டுட்டு அந்த வாசல்லே வந்து பொங்கல் வைப்பாங்க. சிட்டியில வந்துட்டு அந்த மாதிரி வைக்க வைக்க முடியாது. ஏன்னா அது வந்து கன்ஜஸ்டடான ஏரியாவா இருக்கிறதுனால அந்த மாதிரி பண்ண முடியாது. சில பேர் வந்துட்டு மொட்டை மாடியில வந்துட்டு சூரிய பகவானுக்கு நேரா அழகா அந்த மாதிரி செட்டப் பண்ணிட்டு மாடியிலேயே பொங்கல் வைப்பாங்க. சில பேர் ஆஸ் யூஸ்வலா வீட்டுல பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் மாடியில கொண்டு போய் சூரிய பகவானை வரவேற்கிற விதமா அங்கேயும் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கு எப்படி முடியுதோ அந்த மாதிரி நம்ம வந்து பூஜை பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும்னு எல்லாருக்கும் எந்த கட்டாயமும் பண்ண முடியாது. அது அவங்கவுங்க இட வசதிக்கு ஏத்த மாதிரி தான் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா மூணு கரும்பு அப்படியே சேர்த்து அழகா முக்கோணமா வைக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு வாழை இலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வாழை இலைக்கு மேல ஒரு வெத்தலை வச்சு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு குங்குமம் வச்சுட்டு அருகம்புல் மாலை சாத்திட்டு பூ வச்சுட்டு விநாயகரை வந்து வழிபட்டுட்டு தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி விநாயகரை வழிபட்டுக்கோங்க. குலதெய்வ போட்டோ இருந்துச்சு அப்படின்னா பக்கத்துலயே வந்து அதையும் வந்துட்டு அழகா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பூக்களால் அலங்கரிச்சிடலாம். ஸோ அதை பக்கத்துல வச்சுட்டு முக்கியமா கலசம் ஒண்ணு அமைக்கணும். பித்தளை பிளேட் எடுத்துட்டு அதுல வந்து கொஞ்சமா அரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேல கலச சொம்பு வச்சுக்கோங்க. ச கலச சொம்பு வச்சுட்டு கலச சொம்புல வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகா பொட்டு வச்சுட்டு பூ வச்சுக்கலாம். பச்சரிசியை ரெண்டு கையால குடும்ப தலைவி வந்து அந்த கலச சொம்புக்குள்ள போடணும். சோ கட கலச சொம்புக்குள்ள போட்டதுக்கு அப்புறம் அது கூடவே பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் சோ இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மாவிலை வந்து அதுக்கு மேல வச்சு மஞ்சள் பூசிய தேங்காயை வந்துட்டு அந்த மாவிலைக்கு மேல வைக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு மேல பூ வச்சுட்டு நகைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த அந்த கலசத்துக்கு மேல நம்ம போட்டு விட்டுறணும். ஸோ போட்டுட்டு பூ வச்சுட்டு நம்ம கலசத்தை ரெடி பண்ணியாச்சு. அதை சைட்ல வச்சிடணும். பஞ்ச பாத்திரத்துல தண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ எந்த பூஜையா இருந்தாலும் தண்ணி அப்படின்றது வந்து கம்பல்சரியா நம்ம வைக்கணும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கு. சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு வழிபடுறவங்க இருக்காங்க. சக்கரை பொங்கலோட சேர்த்து பால் பொங்கல், அதுக்கப்புறம் இருபத்தி ஒரு வகையான காய்கறி கூட்டு செஞ்சு வச்சு வழிபடுறவங்களும் இருக்காங்க. மூணு கரும்பை வந்து இந்த மாதிரி கட்டி விட்டுக்கோங்க. ஸோ கட்டி விட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கிட்ட அழகா சாணம் வச்சு தெளிச்சு கோலம் போட்டு அடுப்பு வச்சு அதுக்கப்புறம் விறகெல்லாம் வச்சு பொங்கல் வந்து வைப்பாங்க. ஸோ இது வந்து கிராமத்துல பண்ணுவாங்க. மாடியில மொட்டை மாடியில பண்றவங்களும் இந்த மாதிரி பண்ணுவாங்க. கீழே மணல் கொட்டிட்டு அதுக்கு மேல அடுப்பு வச்சு விறகு வச்சு இந்த மாதிரி பொங்கல் வைப்பாங்க. அடுப்புக்கு மேலையும் வந்து அழகா கோலம் போடுவாங்க. அடுப்புக்கு முன்னாடியும் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பொங்கல் பானை வந்துட்டு புதுசா வாங்கி வைக்கிறவங்களும் இருக்காங்க. பொங்கலுக்காக வைக்கிறதுக்குன்னே பானை வந்து செப்பரேட்டா வச்சிருப்பாங்க. ஸோ அந்த பானையை வச்சு பொங்கல் வைக்கிறவங்களும் இருக்காங்க. மண் பானையில வைக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தர் வழக்கத்துக்கு ஏத்த மாதிரி வைப்பாங்க. ஸோ அந்த பொங்கல் பானையில வந்துட்டு அதுலயுமே பட்டை போட்டுட்டு மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்தை கட்டிட்டு அந்த பொங்கல் பானையை வந்துட்டு அந்த அடுப்புக்கு மேல அழகா வச்சுட்டு ஸோ ஃபர்ஸ்ட் அதில் கொஞ்சமா தண்ணி ஊற்றிட்டு அதில் பால் வந்து கொஞ்சம் ஊற்றுவாங்க. ஸோ ஊற்றிட்டு அந்த பால் வந்து பொங்கி வரும்போது எந்த சைடு பொங்குது அப்படின்றத வந்து ஆர்வமா வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ கிழக்கு சைடு பொங்குச்சு அப்படின்னா ரொம்பவே விசேஷம். அதனால எந்த சைடு பொங்குது அப்படின்னு ரொம்ப ஈகரா அதை வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ பொங்கி வரதை பார்த்துட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி அதை வந்துட்டு பொங்கலை இன்வைட் பண்ற விதமா வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு ஆரவார கோஷம் வந்து எழுப்புவாங்க. ஸோ அது வந்து சூப்பராகவே இருக்கும். அதுல வெல்லம் சேர்த்து சக்கரை பொங்கல் பண்றவங்க பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பால் பொங்கல், வெறும் பால் சேர்த்துட்டு பச்சரிசி சேர்த்துட்டு பால் பொங்கலா வந்து வைக்கிறவங்களும் இருக்காங்க, வெண்பொங்கலா படைக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி. ஆனா சக்கரை பொங்கல் அப்படின்றது கம்பல்சரியா இருக்கும். பால் பொங்கல் அப்படின்றது ஆப்ஷனல். சில பேர் பால் பொங்கலா வைப்பாங்க, சில பேர் வெண்பொங்கலா வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறம் ஸோ அதுக்கப்புறம் இருபத்தி ஒரு வகையான காய்கறி, அதாவது பூமியில விளையிற காய்கறியை வந்துட்டு இருபத்தி ஒரு வகையான காய்கறியை வந்து எடுத்து அதை வந்துட்டு கூட்டு மாதிரி பண்ணுவாங்க. அந்த கூட்டுக்கும் அந்த பால் பொங்கலுக்கும் அந்த காம்பினேஷன் வந்து சும்மா செம்ம சூப்பர்பா இருக்கும். அதை ரெடி பண்ணிட்டு அதையும் வந்து படையல்ல வச்சுட்டு சைட் பை சைட் பூஜைக்கான ப்ரிப்பரேஷனும் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஈஸியா இருக்கும். பொங்கல் பொங்குனதுக்கு அப்புறம் கரெக்டா அந்த சிக்ஸ் தேர்ட்டி அந்த டைம்ல சூரியனை பார்த்துட்டு சூரிய பகவானுக்கு நன்றி சொல்ற விதமா பொங்கலை வந்து வரவேற்று எல்லா வளமும் நலமும் பெற்று நோய் நொடி இல்லாம சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கை எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணி சூரிய பகவானுக்கு கடந்த வருடங்கள் நல்லா போனதுக்கும் நன்றி, வருகின்ற வருடங்கள் நல்ல முறையா இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம வேண்டி நெய்வேத்தியம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை காமிச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சிடலாம். ஸோ இப்படிதான் வந்துட்டு பொங்கல் வைக்கணும். ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.